இங்கே எமோஷ்னலாக பயங்கரமாக டவுன் ஆகுறீங்களே, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அழுகிற பாரு, அதை பார்த்தாலும் எனக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி விக்கல்ஸோடைய அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு விக்கல்ஸோடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுல தான் நான் ரொம்ப ஆர்வமாக வந்து இருந்துட்டு இருக்கேன். ஏன்னா திவ்யா கணேஷோடைய அப்பா வந்து சொல்லும்போது, நீங்கள் அப்பப்போ பயங்கரமாக எமோஷ்னலாக டவுன் ஆகிடுறீங்க, அழுதுகிட்டே வந்து இருந்துட்டு இருக்கீங்க, அது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து நம்ம விக்கல்ஸ் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இல்லை அது என்னுடைய கேரக்டர், எங்கள் அப்பாவே வந்து சொன்னால் கூட நான் வந்து அதை திருத்திப்பேனான்னு எனக்கு வந்து தெரியல, ஸோ அதனால் நான் அப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ எனக்கு என்னென்னா, இது ஒரு ரியாக்ஷன், ஒரு நல்ல ஒரு ரியாக்ஷனாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த ஆளுக்கிட்ட அப்படி சொல்லிட்டாப்புல திவ்யா கணேஷோட அப்பா கிட்ட. அதுவே அவங்க அப்பாவும் வந்து நீ அழுகிற, எமோஷ்னலாக இருக்க, ரொம்ப பிரேக் டவுன் ஆகிடுற, ஸோ இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லும்போது, மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லும்பொழுது அப்பயாவது வந்து விக்ரம் மாற்றிப்பாரா இல்லை அவங்க அப்பா கிட்டையும் எதிர்த்து பேசுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா திவ்யா கணேஷோட அப்பா கிட்ட மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பட்டுன்னு சொல்லியிருப்பாப்புல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாரா அப்படின்றத பார்ப்போம். அண்ட் ஒன் மோர் என்னென்னா, விக்ரமுடைய ஃபேமிலிஸ் வந்து வந்திருக்காங்க. விக்ரமுடைய அப்பா வந்திருக்காரு, அம்மா வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் விக்ரமுடைய ஒய்ஃப் வந்து வந்திருக்காங்க. அவங்க அம்மாலாம் செம்ம அழகழகலான்னு வந்து பேசுகிறாங்க. யார் வந்தாலுமே சரி லிட்ரலாக வந்து பார்வதியை தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட மைண்ட் வாஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதை எடுத்துகிட்டு போய் உள்ளர போய் கொட்டுறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதில் பார்வதி எப்போ பார்த்தாலும் என்னை வேலை வாங்கிட்டே இருக்காமா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காமா அப்படின்னு வந்து சொல்லும்போது அதுக்கு விக்ரமுடைய அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் பாரு நீ அவ்வளோ நேரம் ஆர்கியூ பண்ணுறியே, அதுவே ஒரு 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா அப்படின்னா அழகாக அந்த வேலையை முடிச்சிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. எல்லாருக்கும் செம கலகலப்பான ஒரு சிரிப்பு. ஏன்னா உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி இருந்திருந்தான்னு வச்சுக்கோயேன், எப்படி உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி இருந்திருந்தான்னு வச்சுக்கோயேன், அவன் பயங்கர டஃப்பாக வந்து வந்திருப்பான். ஏன்னா உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி அவளுக்கு வந்து பிறக்கல, அதனால வந்து அவன் ரொம்ப சாஃப்டாக இருக்காமா, என்னம்மா பண்ணுறது, மூளை மூளைக்கு போய் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறான். ஏதாவது பயங்கரமாக பிரச்சனை நடக்கும்போது எமோஷ்னலாக டவுன் ஆகிடுறான், அழுகுறான், ஒரு மாதிரி வருத்தப்படுறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லி தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதை எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்பா அம்மாவுக்கு வந்து நம்மளுடைய பிள்ளைகள் ரொம்ப பிரேவாக வந்து இருக்கணும், ஒரு இன்சிடெண்ட்டை வந்து பயங்கர தைரியமாக வந்து அதை பார்க்கணும், தைரியமாக வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அணுகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ எந்த பிள்ளைகளையும் அப்பாக்கள் வந்து கோழையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விரும்ப மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரமுடைய அப்பாவும் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் நிறுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் விக்கல்ஸ் விக்ரமால். பட் இப்படி மனிதர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு நல்ல மனிதன் எமோஷ்னலாகவும், ஒரு ஆண் அழக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சமுதாயத்தில் ஒரு விஷயம் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கும் பொழுது, இல்லை எனக்கு பிரேக் டவுன் ஆகும்டா, நான் அழுவண்டா, எமோஷ்னலாக நான் ரொம்ப வீக்கு தான்டா, என்னடா இப்போ அப்படின்னு சொல்லி அழுகிற விதங்கள்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து போய் சேரும். அதை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ விக்கல்ஸ் விக்ரமுடைய ஃபேமிலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.